ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான வாழைக்காய் ரெசிபி பார்க்க போகிறோம். வாழைக்காய் ஃபிங்கர் ஃப்ரை பார்க்கலாங்களா? சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைக்காவை மேல் தோல் மாத்திரம் எடுத்துக்கலாம். வாழைக்காவோட மேல் தோல் எடுத்தாச்சு. இப்போ நடுவில் கட் பண்ணிட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்க போகிறோம். நீள நீளமாக அரிஞ்சாச்சு. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு, மிளகாய் பொடி, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ரவை, ஒரு ஸ்பூன் அளவு ரவை, கொஞ்சம் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவு, அவ்வளோதான். இதை நல்லா பெசரி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துட்டு அப்படியே நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது தான். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நம்ம வாழைக்காவை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வாழைக்காயில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்கு தெரியுமா ஆட் பண்ணியிருக்கோம்? வாழைக்காய்க்கு வாய்வு சக்தி இருக்கிறதுனால அதை பொடி பண்ணுறதுக்காக நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபிங்கர் ஃப்ரை நம்ம ரைஸ்க்கு, சாம்பார் ரைஸ்க்கும் வச்சு சாப்பிடலாம். ஸ்நாக்ஸாகவும் ஈவினிங் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கிறிஸ்பியான வாழைக்காய் ஃப்ரை ரெடி.